ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் முட்டை பப்ஸ் தான் செய்ய போகிறேன். இது 2 வெங்காயம், ஒரு தக்காளி நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா சோம்பு போட்டுக்கோங்க. வதக்கிட்டு மசாலாத்தூள் போட்டு, மிளகாத்தூள் மட்டும் போட்டால் போதும். அப்புறம் இஞ்சி பூண்டு இருந்தால் போடுங்க, இல்லைன்னா வேண்டாம். மிளகுத்தூள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அப்படியே நல்லா வதக்கிட்டு அப்புறம் வேக வச்ச முட்டையை அப்படியே உடச்சி அது மேலே வச்சு அப்படியே ஒரு 5 நிமிஷம் வேக விடுங்க. மசாலா வந்து தக்காளி, வெங்காயம், மிளகாத்தூள் அவ்வளோதான். நல்லா வதக்கிட்டு அப்படியே வச்சு வேக வச்சிடணும். இதை வேக வச்ச முட்டையை, ஏன்னா அந்த மசாலா வந்து முட்டையில் இறங்கணும், அதுக்கு தான் சிம்மில் வச்சு வேக வச்சுக்கிட்டு அப்புறம் சப்பாத்தி மாவு பிசைஞ்சு இப்படி ஸ்கொயர் மாதிரி கட் பண்ணி சைடில் உள்ளதெல்லாம் தூர எடுத்துருங்க. வேண்டாம், அது வேஸ்ட்டு. மறுபடியும் மாவு கூட பிசைஞ்சிக்கலாம். சப்பாத்தி மாவு மெத்தடில் தான் பிசையணும். அப்புறம் ஒவ்வொரு முட்டையாக எடுத்து வச்சு அது கூட அந்த வெங்காயமும்.